அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தை சேர்ந்தவர்தான் குழந்தைசாமி. இவருடைய மகன்தான் விக்டர், வயது 49. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்து கடந்த 8 ஆண்டுகளாக தனியாக வசித்து வந்துள்ளார். கடந்த 6 ஆண்டுகளாக கடலூர் திருப்பாத்தி புலியூரில் உள்ள தனியார் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இதற்காக அவர் அதே பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியும் இருந்தார். கடந்த மாதம் 18ஆம் தேதி கடைக்கு செல்வதாக அவருடன் தங்கியிருந்த சக ஆசிரியர் ஒருவரிடம் கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றார். அதன் பிறகு அவர் திரும்ப வரவே இல்லை. அவரை பல்வேறு இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. இது பற்றி அவருடைய தாயான பத்திமா மேரி திருப்பாதி புலியூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மாயமான விக்டரை தேடி வந்தனர். இதற்கிடையில் காணாமல் போன விக்டர் குறிஞ்சிப்பாடி பகுதியைச் சேர்ந்த 21 வயதான பட்டதாரியான ஜனனி என்ற இளம் பெண்ணிடம் அடிக்கடி செல்போனில் பேசி வந்தது தெரியவந்தது. அவரை பிடித்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருந்த நிலையில் ஜனனி அண்ணன் முறை கொண்ட தனது உறவினரான தட்சிணாமூர்த்தி வயது 22 என்பவருடன் திருப்பாதி புலியூர் கிராம நிர்வாக அலுவலர் ஹுசேனிடம் சென்று விக்டரை தான் தான் கொலை செய்ததாக கூறி சரணடைந்தார். இருவரையும் அவர் போலீசில் ஒப்படைத்தார். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. விக்டருக்கும் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜனனிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. ஏழ்மையில் இருந்த இளம்பெண்ணின் குடும்பத்திற்கு விக்டர் பண உதவி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஜனனி தனது குடும்பத்துடன் குறிஞ்சிப்பாடி பகுதியில் குடியேறியுள்ளார். அங்கு இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்த நேரத்தில்தான் ஜனனிக்கு வேறு ஒரு வாலிபருடன் திருமணம் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு நடந்துள்ளது. இதனை அறிந்த விக்டர், நீ திருமணம் செய்யக்கூடாது, இல்லையென்றால் உன்னுடன் நான் உல்லாசமாக இருந்ததை வெளியே கூறிவிடுவேன் என அந்த இளம்பெண்ணை மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன ஜனனி இது பற்றி தட்சிணாமூர்த்தியிடம் கூறியிருக்கிறார். அவரோ ஜனனியுடன் சேர்ந்து விக்டரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சம்பவத்தன்று ஜனனி விக்டரை தனது வீட்டிற்கு அழைத்திருக்கிறார். சதி திட்டத்தை அறியாத விக்டரும் அங்கு சென்று ஜனனியின் வீட்டில் 2 பேரும் தனிமையில் இருந்துள்ளனர். அப்போது அங்கு தயாராக இருந்த தட்சிணாமூர்த்தி இரும்பு கம்பியால் விக்டரை அடித்து கொடூரமாக கொலை செய்ததாக தெரிகிறது. பின்னர் அவரது உடலை 2 பேருமே சேர்ந்து சாக்கு மூட்டையில் கட்டி மோட்டார் சைக்கிளில் எடுத்துச் சென்று நெய்வேலி மேலுடையான்பட்டு பகுதியில் புதரில் வீசிவிட்டு எதுவுமே தெரியாது போல வந்துவிட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து தட்சிணாமூர்த்தி விக்டரின் உடல் வீசிய இடத்தை நேற்று போலீசாருக்கு அடையாளம் காட்டினார். அங்கு விக்டரின் உடலானது சாக்கு மூட்டையில் எலும்புக்கூடாக கிடந்தது. அதை கைப்பற்றிய போலீசார் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து போலீசார் விக்டர் காணாமல் போனதாக பதிவு செய்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி தட்சிணாமூர்த்தி, இளம்பெண்ணான ஜனனி ஆகிய 2 பேரையுமே கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.